omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். இந்த வாரம் நல்ல வாரமாக அமையணும், இந்த நாளும் நல்ல நாளாக அமையணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாயப்பாவை உணர்வு பூர்வமாக வழிபடும் போதோ, உணர்வு பூர்வமாக அவரை அழைக்கும் போதோ, அவர் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சேர்றாரு. இதை நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காரு. நம்ம எந்த இடத்துலையும் மாட்டிக்க கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. கர்மாவை பார்த்து நாம் பயந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கு. கர்மாவை எதிர்த்து போராடினாதான் நாம் அதில் இருந்து வெற்றி பெற முடியும்னு சொன்னவர் தான் நம்ம சாயப்பா. ஒரு ஒரு நிமிஷமும் உனக்காக வாழு, உன்னை திடப்படுத்து, உன்னை பலப்படுத்து. 24 மணி நேரமும் என்னுடைய கண்காணிப்பில் தான் நீ இருக்க. அதனால இதை எதையும் பார்த்து பயப்படாத, தயங்காத. உன் வாழ்க்கைய நீ வாழு, உன்னுடைய வாழ்க்கைய நீ தேடு. எங்க தொலைச்சியோ அங்க தேடு, நிச்சயமா உனக்கு அது கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விதத்தை தொலைச்சி அமைதி இல்லாம நம்ம இருக்கோம். நிறைய விஷயங்களை இழந்திருக்கோம்.
ஆனா இழந்ததை மட்டும் மனசுல நினைக்கிறதால அதை தேடல, அதனால அது கிடைக்கல. ஆனா சாயப்பா என்ன சொல்றாரு? நீ தேடு, நான் கிடைக்க வழி செய்யறேன். என் மேல நம்பிக்கையோட நீ போராடு. உன்னோட போராட்டம் நிச்சயமா ஒரு வெற்றியை கொடுக்கும். நீ எந்த அளவுக்கு போராடுறியோ அந்த அளவுக்கு உன்னோட வாழ்க்கையில நீ சாதிக்கிற அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன். உன் கையை என்னைக்கோ விடமாட்டேன். உன்னை ஆபத்துல இருந்து காப்பாத்துறவரும் நான் தான், உனக்கு வெற்றியை கொடுக்கிறவரும் நான் தான். உனக்கு நல்ல மனப்பக்குவத்தை ஏற்படுத்துவதற்காக சில சோதனைகளையும் அது மூலமா அனுபவங்களையும் கொடுக்கிறவர் வேற யாரும் இல்லை, நான் ஒருவனே. உன் வாழ்க்கையில எதிரிகள் அப்படின்றது யாருமே இல்லை. அவர்கள் உன்னுடைய கர்மாவை உன்கிட்ட இருந்து எடுக்க வந்தவர்கள் தான் அவர்கள். அதனால அவரை வந்து நீ பகைச்சிக்காத. என்னைக்குமே அன்பின் அடையாளமா நீ இரு. ஏன்னா உன்னுடைய சாயப்பா அன்பின் அடையாளமா இருக்கிறவர். மற்ற மனுஷங்க கிட்ட நீ கருணையோட இரு, அக்கறையோட இரு. ஏன்னா உன்னுடைய சாயப்பாவும் அப்படிப்பட்டவர் தான். என்னுடைய குழந்தைங்க என்னுடைய குணாதிசயங்களை இருந்தா எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை நீ என்னைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா நாமளும் அதற்கு தகுந்த மாதிரி அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதில் அக்கறை எடுத்துக்கிறோம். இது தொடர்ந்து ஒரு முன்னேற்ற பாதையில நாம போய்கிட்டு இருக்கோம். என்ன கொஞ்சம் ஸ்லோவா போறோம், பரவாயில்ல, ஸ்லோவா போறோம், ஆனா ஸ்டெடியா இருக்கிறோம். நம்ம இந்த வெற்றி இன்னைக்கே நாளைக்கோ இல்லை, ஆனா இந்த போராட்டம் முடியும் போது அதனுடைய வெற்றி பல மடங்கு இருக்கும். அது உங்களையே ஆச்சரியப்படத்தக்க வண்ணம் அதை அமைச்சு தருவாரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எல்லா சுமையும் அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு நாம கைவீசி நடக்கலாம். நம்ம மனசுல பாரமே இல்லாம வாழ முயற்சி செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்க சாதாரணமா ஜெயிச்சிடுவீங்க. சுமையோட இருந்தா எதையுமே செய்ய முடியாது. அவர் சொல்லிட்டாரு, உன்னது பாரத்தை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதிய பெருமூச்சு விடு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாயப்பாவோட வழியில நாம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய கர்மாக்கள் அத்தனையும் அது பலம் இழக்க செய்கிறாரு. ஏன்னா நாம எதை பார்த்தும் பயப்படலை, எதை கண்டும் அஞ்சல. ஒரு வீரன் எப்படி போருக்கு போய் நிற்கிறானோ, எப்படி வெற்றி பெறுகிறானோ அந்த நிலையில அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க இருக்கிறோம். நம்ம மனநிலை பெரிய அளவுல மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் அவருடைய ஆசீர்வாதத்தின் படிதான் இத்தனை விஷயங்கள் நடக்குது. ஏன்னா இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட விஷயம் நடக்கல. பலதை பார்த்து பயப்பட்டோம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம யோசிச்சோம். ஆனா இப்போ பெரிய விஷயத்துக்கு கூட யோசிக்கல. நம்ம கடமையை நாம சிறப்பா செஞ்சா போதும், எல்லா விஷயத்தையும் என் சாயப்பா பார்த்துப்பாரு. அந்த நம்பிக்கை அடிப்படையில நாம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி யாராவது உங்களை பார்த்து விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா நீங்க கடுமையான கோபத்தை அவங்க முன்னாடி காட்டுவீங்க. ஆனா இப்போ நிச்சயமா அப்படி காட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்க மனநிலைய சாயப்பா முற்றிலும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். நீங்க கோவப்பட்டா கூட நீங்க மறுபடியும் ஃபீல் பண்றீங்க, அழகா நம்ம கோவப்பட்டுட்டோமே, தப்பு அவங்க மேல 100% இருந்தாலும் நீங்க ஃபீல் பண்றீங்க, நம்ம இப்படி கோவப்பட்டுட்டோமே, இப்படி பேசிட்டோமே, இது தப்பு தானே, சாயப்பா என்ன நினைப்பாரு, சாயப்பா நினைச்சா கஷ்டப்படுவார் இல்ல. இதெல்லாம் ரொம்ப இயல்பா வந்துகிட்டு இருக்கு அன்பே சாயில இருந்து. இதெல்லாம் சில சாய்ராம் சொன்ன வார்த்தைகள் எனக்கு. என் கணவர் அநியாயமா நடந்துக்கிட்டாரு, நான் திருப்பி பேசிட்டேன், அப்புறம்தான் நான் கஷ்டப்பட்டேன், ஐயோ இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சாயப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம சீரணும், இப்போ சாயப்பாவுக்காக பணிவோட இருக்கோம். ஸோ இந்த பணிவு தான் நம்ம வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்க உதவ போகுது. இங்க பலவிதமான ஆச்சரியங்கள் அன்பே சாய் குடும்பத்துல. யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ அவங்கெல்லாம் தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய காலத்துல இங்க நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 5-6 சாய்ராம்ஸோட வாழ்க்கை நல்லா மாறி இருக்கு.
இவங்க வந்து அவங்க கணவர் ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணவங்க. பட் அன்பே சாயில சொன்ன அத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்ணாங்க, பொறுமையோடு இருந்தாங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கையோடு இருந்தாங்க, ஜெயிச்சாங்க. இப்படி குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சாயப்பா மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையினாலையும் உங்க ஒழுக்கத்தினாலையும் நீங்க மற்றவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அக்கறையினாலையும் நீங்க இத்தனை நாள் பொறுமை காத்ததுனாலையும் உங்களுக்கு சாயப்பா பலவிதமான மிராக்கிள்ஸை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை என்னைக்கும் எப்பையும் மறக்காதீங்க. தப்பு செஞ்சா சாயப்பா தண்டிப்பாருன்னு நினைக்காதீங்க. தப்பு செஞ்சா சாயப்பாவால தாங்கிக்க முடியாதுன்னு நினைங்க. எந்த தப்பும் பண்ண மாட்டீங்க, இது உறுதி. ஏன்னா தண்டனை கிடைக்குதுன்னா அதை நம்ம பெருசுப்படுத்துறது இல்லை. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம பண்ணக்கூடிய குறும்புத்தனத்துக்கு அடி விழுந்திருக்கும் கண்டிப்பா, ஸ்கூல்லையும் சரி வீட்டுலேயும் சரி. அதனால தண்டனை கிடைக்குது அப்படின்றதுக்காக நம்ம தப்பு செய்யறத நிறுத்தல. ஆனா நாம தப்பு செஞ்சா அவங்க மனசு கஷ்டப்படுமே, அவங்க மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கணுமா, இந்த கேள்விகள் தப்பு செய்யும் போது வரும் பாருங்க. அப்ப நாம தப்பு செய்யறத நாம நிறுத்திடுவோம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். இதை எங்கேயும் எதற்காகவும் நிறுத்திடவே கூடாது. நான் ஸ்டாப்பா இருக்கணும். ஸ்டாப் பண்ணிடவே கூடாது. ஸ்டாப் பண்ணிட்டா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வர மாதிரி ஒரு ஃப்ளோவில் நீங்க போறீங்க அப்படின்னா அந்த ஃப்ளோவிலே போகணும். எந்தெந்த நல்ல விஷயங்கள் அதை நீங்க செய்யறீங்களோ அதை தொடர்ந்து செய்யணும். நீங்க தொடர்ந்து செய்வதை சாயப்பா ரசிக்கிறாரு. நீங்க தொடர்ந்து செய்வதால தான் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்துறாரு. நீங்க என்ன நினைச்சீங்கன்னு தெரியல, ஆனா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கைய அவர் கொடுத்து உங்களை ஆனந்த கண்ணீரில குளிப்பாட்ட நினைக்கிறார். ஆனந்த கண்ணீர். ஸோ அழுகிறவர்கள் அனைவரும் பாக்கியவான்கள். அழுகிறவர்களும் துன்பப்படுகிறவர்களும் தான் கடவுள் முன்னாடி வந்து நிற்க முடியும், கடவுளை நம்ப முடியும், கடவுளுக்காக தன்னை அர்ப்பணிக்கவும் முடியும். ஞானத்தை அடைவதில் இந்த துன்பங்கள் தான் முதல் இடத்துல நிக்குதான். அப்ப நமக்கு ஞானம் கிடைக்குது, வாழ்க்கை பத்தி ஞானம் கிடைக்குது, வாழ்க்கை பத்தி ஒரு புரிதல், வாழ்க்கையோட தேடுதல், இது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அன்பே சாயில ஏன் இவ்வளோ ஆடியோஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்? இதெல்லாம் ஒரு ஆர்வம், இது இல்லாம இருக்கவே முடியாது. நம்மளை பத்தி ஒரு ஸ்டடி, கடவுளை பத்தி ஒரு ஸ்டடி, உள்ள தேட தேட நிறைய பொக்கிஷங்கள் கிடைக்கிற மாதிரி. புதையல் எங்க இருக்கோ? மேல ரோட்டு மேல இருக்காது, அது கீழே இருக்கும். நான் எத்தனை அடி தோன்றீங்களோ அத்தனை அடியில கண்டிப்பா நிச்சயமா புதையல் டெஃபினட்டா இருக்கலாம், இல்லை இருக்கும். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், நீங்க எந்த அளவுல அதை தேடுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை பத்திய சுவாரஸ்யமும் அது மூலமா கிடைக்கிற அனுபவமும் உங்க மனசை பக்குவப்படுத்தும். ஸோ மனப்பக்குவம் தான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதில் நம்ம சரி பண்ணிட்டோம், அந்த மனப்பக்குவத்தை நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எதிராக எந்த விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதை நீங்க ஒரு புன்னகையோட கடப்பீர்கள். நல்ல வித்தியாசத்தை நீங்க ஃபீல் பண்ணலாம். இப்ப கூட நீங்களும் மற்றவர்களும் எப்படிப்பட்டவர்கள். ஆனா இது கர்வத்துக்கு வந்துடக்கூடாது, தலைகணமா ஆயிடக்கூடாது. பாத்தியா, நான்லாம் சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை வந்தா கூட அதை நான் கன்சிடர் பண்றதில்லை. ஆனா இவங்கள சின்ன பிரச்சனைக்கே இருக்காங்களே, இவங்கள என்ன மனுஷங்க, அந்த மாதிரியான வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா எந்தெந்த வார்த்தைகள் வெளியில போகுதோ அந்தந்த வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு வரவா செலவானு இருக்குது. உங்க கணக்குல வரவு வைக்கணும் அப்படின்னா நல்ல விஷயத்தை மட்டும் பேசணும், நல்லதை மட்டும்தான் நினைக்கணும். வார்த்தைகளை எந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய விளைவுகளையும் சந்திக்கக்கூடிய நிலையும் வரும். வரலாம் இல்லை, வரும். சில பேர் சொல்லுவாங்க, அடிச்சா கூட தாங்கிக்கலாம், ஆனா வார்த்தைகளை கொட்டினா அதை மறக்க முடியுமா, அழிக்க முடியுமா? இல்லை அந்த வார்த்தைகளை அள்ளி வேற எங்கேயாவது தூர போட்டுட முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. வெளியில வந்தது வந்தது தான். அந்த இடத்துல நீங்க நிச்சயமா பொறுமையா இருக்கணும். என்ன பேசுறோம் அப்படின்றத தெரிஞ்சே பேசணும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான அனுபவமும் ஒவ்வொரு விதமான நல்லதை கெட்டதை அத்தனையும் தெரிஞ்சிக்க கூடியது தான். ஸோ வாழ்க்கைன்றது ஒரு படிப்பு. இதை படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு எங்கேயுமே முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. எதை நோக்கி போறீங்களோ உங்களுக்கு அதை ஆழமா நோக்கி போக போக கடலோடைய ஆழத்தை விட பெருசு. ஸோ கடலோட ஆழமோ இருக்கட்டும், இல்லை வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடியதை கூட நீங்கள் அளந்துடலாம். ஆனால் வாழ்க்கைன்ற ஒரு எண்டிங்கை எங்கேயுமே நீங்கள் அதை அளக்கவும் முடியாது, அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரவும் முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையை ரசிக்கணும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனிக்கணும். இது ஒரு கலை. நான் என்ன பேச போறேன், நண்பர்கள்கிட்ட எப்படி பேசுறோம், உறவுகள்கிட்ட எப்படி பேசுறோம், விரோதின்னு நம்ம நினைச்சிருக்கோமே சில பேர், அவங்க கிட்ட எப்படி பேசுறோம், இதையெல்லாம் நீங்க உங்களை அனலைஸ் பண்ணணும். அப்போ மனம் எப்ப பக்குவப்படும் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு உங்க விஷயத்த நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு நீங்க போவீங்க. இன்னைக்கு வாழ்க்கை பத்தி புரிதல் இல்லாம இருக்கிறவங்க தான் உயர்ந்த இடத்துக்கு போவதற்கு முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்பயும் அவங்க குழம்பிட்டு தான் இருக்காங்க. ஒரு குழப்பம் பெரிய அளவுல உங்களுக்கு இருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு வித்தை மாதிரி இருக்கு அவங்க வாழ்க்கை. இப்படிலாம் என்னோட வாழ்க்கையில இருக்குதேன்னு அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை பெரும் வியப்பா இருக்கு அவங்களுக்கு. ஆனா நமக்கோ அத்தனையும் ரசிச்ச மாதிரி நம்ம போறோம். ஏன்னா சாயப்பா உள்ள இருந்து உங்களை இயக்குகிறார். ஆனா உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபீலிங்ஸ் வரும், மற்றவங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் கிடைக்காது. உங்களை யார் இயக்குறான்னு தெரியாது. ஏன்னா அவர்கள் கண்களால் பார்க்கப்படுவதை மட்டுமே நம்புறாங்க. ஆனா நீங்க கண்களால் பார்ப்பதை விட கண்களால் பார்க்க முடியாததுக்கு பலன் அதிகம், பலம் அதிகம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதை அவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு புரியாது. ஆனா உங்ககிட்ட இதை சொல்ல, நீங்க அதை கேட்க உங்களுக்குன்னு ஒரு கற்பனை உருவாக்குறீங்க.
அன்பே சாயின்னு ஒரு குடும்பம், அதில் சாயப்பா தலைவராக இருக்காரு. நாம் எல்லாரும் குழந்தைகள், நாம் நிறைய கற்றுக்கிறோம். கற்றுக்கிட்ட பாடத்தை வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணதால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்குது. அந்த நிம்மதி தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இங்கே நிறைய குறைகள் தீர்க்கப்பட்டதுங்க அன்பே சாய் குடும்பத்தில். நிறைய புலம்பல்கள் குறைஞ்சிருக்கு, அமைதி வந்திருக்கு. இப்போ எனக்கு இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு யாரும் சொல்றது இல்லை. இன்னும் எப்படி சிறப்பான வாழ்க்கையை வாழணுன்ற கேள்விகள். முன்ன 10 பேர் புலம்புனாங்க, இன்னைக்கு 20 பேர் இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஒரு சைராம் டைரிலாம் எழுதி நல்லா நீட்டாக நோட்டெல்லாம் போட்டு பக்காவா, வெரி பக்கா. அவங்க வந்து ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மேனேஜரா. ஸோ ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்து ஆடியோவை கேட்டு ஒரு ஹிண்ட் எழுதி, ஸோ எல்லாருக்குமே ஒர்க் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது ஒரு பெரிய டயர்டு இருக்கும். ஆனால் இவங்க நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகி இதை தொடர்ந்து ஒரு வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் இப்போ தான் சாய்ராம் சொல்கிறீங்க டைரி எழுதுன்னு, நான் அன்னைக்கே டைரி எழுத ஆரம்பிச்சிட்டேன். இது இந்த வருஷத்துக்கு உண்டான போன வருஷத்துல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பேசுறது அந்த நேரத்தில் மறந்துடுது நீங்கள் பேசுறது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு நான் பேங்க்ல உட்காந்து சம்டைம்ஸ் யோசிக்கும் போது எனக்கு ஞாபகம் வரவே இல்லை. அதனால் ஒவ்வொரு ஆடியோ கேட்கக்கூடிய ஆடியோவிலையும் அது முக்கியமான விஷயங்களை நான் நோட் பண்ணிக்கிட்டு இந்த டைரி என் கூடவே தான் இருக்கும். இதை நான் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போவேன். எப்பயாவது மைண்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னா அந்த அன்பே சாயில என்ன பேசுனீங்களோ அதை நான் வந்து எனக்கு புரிஞ்ச மாதிரி எழுதி வச்சிருப்பேன். அதை படிக்கும்போது எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, என்னோட கோபம் குறையுது. ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன்னா இப்போ பிரான்ச் மேனேஜராக நான் மாறி இருக்கேன் அப்படின்னு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் இங்கே நடக்குது. நீங்கள் நம்பினதால அத்தனையும் நடக்குது. நீங்கள் சில ஒர்க் பண்ணதால நடக்குது. அப்போ வாழ்க்கையை செதுக்கணும், வாழ்க்கையை அழகாக்கணும். எத்தனை பேருக்கு அந்த விருப்பம் இருக்குது? அழகாக்கணுன்றது வந்து நம்ம முகத்துல க்ரீம் போடுறது அழகு இல்லை. அந்த அழகை நான் விரும்புறதும் இல்லை. அந்த அழகை தயவு செய்து நீங்களும் விரும்பாதீங்க. அந்த அழகை விரும்பினா நீங்க மற்ற மனிதர்கள் அழகா இருப்பதை மட்டும்தான் நீங்க விரும்புவீங்க. அந்த அழகு இல்லை, அகத்துல ஒரு அழகு.
ஒரு சின்ன ஒரு மனசுல ஒரு பயம் இல்லாம, ஒன்றும் இல்லை, இந்த தண்ணிலாம் ஒரு குளம் குட்டை, அதுல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நிற்கும். நம்ம அங்க நின்று பார்த்தோன்னா நம்ம முகம் தெரியும். அப்போ அந்த தண்ணீர் தெளிவா இருக்கிறதால நம்மளோட முகம் கண்ணாடி மாதிரி தெரியுது. ஒருவேளை அந்த தண்ணியில தெளிவு இல்லை அப்படின்னா அலலையா வந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது. அதே தண்ணி ஆனா இப்ப முகம் தெரியல, அதே தண்ணி இப்ப முகம் தெரியுதுன்னா மனசுல குழப்பங்கள் அலைகள் மாதிரி, மனசுல அமைதி அலைகள் இல்லாம தண்ணியை பார்க்குறோம்ல அது. அப்போ உங்க மனசுல அந்த மாதிரியான ஒரு அமைதி சூழ்நிலைய நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா சாயப்பாவை இதயத்துல பேசுவதை நீங்க நிச்சயமா ஃபீல் பண்ணலாம். இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நடக்க தான் போகுது. நீங்க விழிப்போட இருந்து என்ன செய்யணும் அப்படின்றத அன்பே சாயில சொல்லியிருக்கோம், அதை செய்யுங்க. என்ன இதெல்லாம் செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம், அதுவும் நிச்சயமா கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமையணும். யார் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றீங்களோ, இன்னும் பிற விசேஷங்கள் செலிப்ரேட் பண்றீங்களோ, அத்தனை பேருக்கும் சாயப்பாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்குது. சந்தோஷமா இருக்கணும், விட்டு கொடுக்கணும், அமைதி காக்கணும், பொறுமையோட நம்பிக்கையோட இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.